காஞ்சிபுரத்துல இத்தனை வருஷம் கழிச்சு ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டம். இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா காஞ்சிபுரம் ஏலவார்குழலி ஸ்ரீ ஏகாம்பரேஸ்வரர் திருக்கோவில்ல தான் இருக்கோம். நம்ம எல்லாருக்குமே தெரியும், டிசம்பர் எட்டு நம்ம காஞ்சிபுரத்துல ஒரு மகா கும்பாபிஷேகம் மிகவும் பிரம்மாண்டமாக நடக்க போகுது. ஸோ ஏகாம்பரேஸ்வரர் திருக்கோவிலை பத்தி நிறைய பேருக்கு நிறைய வரலாறுகள் தெரியும். இந்த காலத்து ஜென்ரேஷனுக்கு ஏத்த மாதிரி புதுவிதமா நம்ம வந்து இன்னைக்கு இந்த ஏகாம்பரநாதரோட திருக்கோவிலோட வரலாறை வந்து இப்ப சொல்ல போறோம்.
நம்ம பார்வதி தேவி விளையாட்டா சிவபெருமானோட கண்ணை மூடியதால தான் இந்த ஏகாம்பரநாதர் கோவில் வந்துச்சுன்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா? ஆமாங்க, அவங்க அந்த தப்பை பண்ணதால தான் அவரோட நெற்றி கண்ணை திறந்து இந்த உலகத்துக்கே அவர் வெளிச்சம் தந்தாரு. அதே மாதிரி பார்வதி தேவியை நீ பூமிக்கு சென்று என்னை நோக்கி தவம் இரு அப்படின்னு சொல்லி பார்வதி தேவியை பூமிக்கு அனுப்பிட்டாரு. அவங்களும் முதல் முதல்ல தன்னோட தவத்தை மாங்காட்டுல தான் வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. மாமரங்கள் நிறைந்த காட்டுல ரொம்ப கடும் தவமா ஒற்றை கால்ல நின்னு ஊசி முனையில நின்னு தவம் புரிஞ்சிருக்காங்க. அப்ப சிவபெருமான் தோன்றி, நீ பாலாற்றுங்கரையில போய் என்னை நினைச்சு அங்க ஒரே ஒரு மாமரம் இருக்கும், அங்க என்னை நினைச்சு தவம் இருன்னு சொல்லியிருக்காங்க. அதனாலதான் நம்ம பார்வதி தேவி காஞ்சிபுரத்துக்கே வந்திருக்காங்க. அங்க பாலாற்றங்கரையில ஒரே ஒரு மாமரம் இருக்கும், அந்த மாமரத்துக்கு கீழே உட்காந்து அவங்க தவத்தை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அதுவும் இந்த தவத்துக்கு முக்கியமான சிவபெருமான் வேணும்ல, அந்த சிவபெருமான அவங்க மண்ணாலேயே உருவம் செஞ்சு வழிபட்டிருக்காங்க. இப்ப சிவபெருமான் என்ன ட்விஸ்ட் வைக்கிறாருன்னு பாத்தீங்கன்னா, அவங்க தவம் செஞ்சதுக்கு பக்கத்திலேயே கம்பா நதின்னு ஒண்ணு இருக்குது. அந்த நதியில வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுற மாதிரி பண்ணியிருக்காரு. உடனே பார்வதி தேவி வெள்ளத்தால தான் பிடிச்ச அந்த சிவலிங்கம் கரைஞ்சிடக்கூடாதுன்றதுக்காக அந்த சிவலிங்கத்தை அவங்க கட்டி தழுவி கொண்டுக்கிட்டாங்க. அவங்க இன்னும் அந்த கட்டி தழுவி கொண்ட தடம் வந்து இன்னமும் ஏகாம்பரநாதர் கோவில்ல இருக்கக்கூடிய மூலவர் சிலையில அந்த தடம் இருக்குன்னு சொல்றாங்க. இது நம்பிக்கையான ஒரு விஷயமாவும் இருக்கு. இதனாலதான் அவருக்கு இன்னொரு பெயரான தழுவ குழந்தநாதர்னு சொல்லி நம்ம எல்லாரும் அழைக்கிறோம். பார்வதி தேவி பூஜித்த அந்த மணல் சிவலிங்கம் தான் இப்போ இந்த கோவில்ல மூலஸ்தானமாக இருக்கிறது. அதே மாதிரி அவங்க கட்டி அணைத்ததற்கான தடமும் அந்த மூலஸ்தானத்துல இருக்கக்கூடிய சிவபெருமான் கிட்ட இருக்குன்றது ஒரு மிகப்பெரிய சிறப்பு. பஞ்சபூத தலங்களில் முதன்மையான பிருத்துவி, அதாவது நிலம் தலம் வந்து இந்த கோவில் தான். அதே மாதிரி இந்த கோவில்ல இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு எந்த ஒரு அபிஷேகங்களும் பண்றதுக்கு கிடையாது. ஒரே ஒரு அபிஷேகம் வந்து பாத்தீங்கன்னா புனுகு, அதை சாத்தி சிவபெருமானுக்கு பூஜிப்பார்கள், அவ்வளவுதான். இங்க அபிஷேகம்லாம் யாருக்கு பண்ணுவாங்கன்னு பாத்தீங்கன்னா இந்த கோவில்ல இருக்கக்கூடிய ஆவுடையாருக்கு தான் அபிஷேகங்கள் எல்லாமே நடைபெறும். இது எந்த சிவபெருமான் கோவிலையும் இல்லாத ஒரு மிகப்பெரிய சிறப்பு நம்ம ஏகாம்பரநாதர் திருக்கோவில்ல மட்டும்தான் இருக்கு.
இப்ப நம்ம இருக்கிறது என்ன இடம்னு பாத்தீங்கன்னா நம்ம காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதர் கோவிலோட ஆயிரங்கால் மண்டபம்.
நீங்க இப்ப பார்த்த எல்லா கோபுரத்துக்குமே நாங்க தான் கலசம் வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா டிசம்பர் எட்டு இந்த மகா கும்பாபிஷேகத்தை பாக்குறதுக்கு எல்லாரும் கண்டிப்பா நேர்ல வந்து பாருங்க. அது இல்லாம மேலும் கலசங்களை பத்தி நிறைய இன்ஃபர்மேஷன் தெரியணும்னா மேல இன்ஃபோ கார்டுல வீடியோ கொடுத்துருக்கோம், கண்டிப்பா மிஸ் பண்ணாம பாருங்க. நீங்களும் உங்க கோவிலுக்கு இந்த மாதிரி திருப்பணிகள் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா எங்க raja aanmeegathai தொடர்பு கொண்டு முழு விவரத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.